மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ பேச்சின் மூலமாக வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது. மணி ரொட்டேஷனுங்கிறது ரொம்ப நல்லா இருந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பட் அதே சமயத்தில் இந்த வாரம் உங்களுக்கு பெண்களால் தேவையற்ற செலவினங்கள், அது அம்மாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், அவர்களுக்காக செலவு பண்ண வேண்டிய வாரமாக இது இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களோட முயற்சிகள் ஏதாவது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமான்னா சுமாராக தான் இருக்கும். அதனால் புதிய முயற்சிகள் எதுவும் பெருசாக வேண்டாம். அவசரம் அவசியம் இருந்தாலே ட்ராவல் கொஞ்சம் யோசித்து பண்ணுங்கள். இல்லைன்னா தேவையில்லாத செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதெல்லாம் இருக்குது. உறவுகளை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிவதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனைக்கும் இந்த வாரத்தில் இருக்குது. அல்லது உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. ரொம்ப நாளாக இதை ஆடி மாதம் ஆரம்பிச்சிடும். ரொம்ப நாளாக யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்கலை, என்னுடைய சொத்துக்கள் சேலாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வாரம் அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க, ஏதாவது சிறுதொழில் சுயதொழில் பண்ணுறவங்க, அல்லது வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அல்லது ஏதாவது ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்லாமல் இருக்கும். யாரெல்லாம் நீங்கள் பாஸ்போர்ட் வீசா ஏதோ அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அது கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஃபர்தராக நான் ஹையர் ஸ்டடி பண்ணுறேன், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் ஹையர் எஜுகேஷனுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஹையர் எஜுகேஷனுக்காக நான் அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணும், அப்ராடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதுக்கான சூழ்நிலைகள் கிரக ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஒருவேளை வேலையில் யாரெல்லாம் மாற்றங்களை எதிர்பார்க்குறீங்களோ அல்லது ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்க அல்லது ரோல் சேஞ்சஸை எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த வாரம் அது கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த வாரத்தில் அவசரம் அவசியம் இருந்தாலும் லோன் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். Health விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இதெல்லாமே இந்த வாரம் ரொம்ப உங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியம். ஸோ உங்களோட பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் பிஸ்னஸ் எப்படி இருக்குது? பரவாயில்ல. யாரெல்லாம் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்குது இந்த வாரம். ஸோ நீங்கள் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் இந்த வாரம் அதெல்லாமே கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பும் நிறையா இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் மகாலட்சுமியை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் பெண் தெய்வம் இருக்கோ அதை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.